இடைப்பன உருளால் வாற்றை ஈண்ட பாதளத்தன் ஜல்லை சடைப்பன பரந்த தட்டால் நடையவான் திசைகள் எட்டும் உடைப்பன அண்டம் பூட்டி ஒற்றிவான் கங்கை நீதை துடைப்பன கொடியால் சார்ந்தே சுற்றுவ பொன்தின்தேர்கள் செருவின் மாதண்டம் தாங்கே செல்வம் வெம்கூற்றம் என்ன அறிவு மாமத நீர்கால வருத்தவம் குருத்தி கோட்டால் கருவி வான் வயிற்றும் ஈண்ட கவிழ நீர் ஆயம் காத்தே பருகிமால் வரைபோல் செல்வ பருவ பெரும் தடக்கையனானே. ஒளிய வார்திரையின் வண்ண ஒழுங்கின யோகம் மக்கள் வலியகால் அடக்கிச் செல்லும் மனம் எனக்கதில் செல்வ கலிய நீர் காலம் நா காப்பான் கடைவுக முடிவில் தோற்றம் பொழியும் பாம்புரவி போன்ற போல்வன புறவி வெள்ளம் கல்லினும் கடிதை செல்லும் செல்லும் செலவினர் கடும் கண்கூற்றும் கமேலினும் திகை உண்டாயின் வெகுண்டவும் கண்டு மேலும் பாலினர் பகுவாயீர நாக பல்லினும் வெல்கு அல்ல வெல்லினர் வீயா வென்றே பெக்கிய கடல்கால் வீரர் தென் புதைத்து எழுந்த வீரர் இவ்வுளிதேர் யானை வெள்ளம் மண் புனைந்தன பதாகை மல்லை வெண்கவிகை பீலி வெண் புதைத்தன நுந்தூளி வெயில் விடு மருதி உத்தேல் கண் புதைத்தன பேரூதை கடல் ஒளி புதைந்தது அன்றே. தேர் ஒரு ஒலி களின பாய்மான செலவெளி செலவொளி கொலைவெண் கோட்டு கார் ஒளி வீரர் ராக்கும் கனை ஒளி புனைத்தார் குஞ்சி வார்வொளி காழல் கடல் கால் செங்கன் மல்லர் வந்தின்தோள் கொட்டும் பேரழி பேர் ஒளி அண்டம் எல்லாம் பிளந்திட பெருந்த அன்றே. பரந்து எழுபூழி போர்ப்ப பகலவன் மறைந்து முன்னே கறந்தவன் போன்றானாக கங்குள் வந்து இருத்தது ஏய்ப்பரந்திரு திரைய முத்தின் சோதி வன்குடையும் வந்த நிறந்த பூன்வயிர வாழும் நிறை நிலாயரிக்கும் மன்னோ தேர்திரை கடலாய் செல்ல பரிநிறை திரையாய்துள்ள வார்முரசு ஒளியாய் கல்ல வாழ்கலன் மீனாய் கொட்ப தார்நிறை கரிவரிக்காடு துறைகளாய் ததும்ப வெள்ளம் கார்நிறை ஆகத்தானை கடல் வழி கொண்டது அன்றே. கல்லவேல் கோதை மாதர் எடுத்து எரி கபரிக்காடு துல்ல அந்தனர் வாயாசி ஒரு புறந்துவன்றே ஆர்ப்ப தல வெளியே அமுத கீத ஒரு புறத்து இரண்டும் விம்ம மல்லை வார்குலையும் மன்னை மனைத்தின் தேர் நடந்தது அன்றே. மீனவன் கொடியும் காண வெம்பிளி கொடியும் செம்பன் மானவில் கொடியும் மன்ன மயில் தலை காடும் தோட்டு பால் நலம் கருங்கண் செவ்வாய் வெண்ணகை பசுந்தோல் நிம்ப தேன் நலம் வளங்கள் வேய்ந்த செல்வி தேர் மருங்கள் செல்ல வரைபட முகம் கொண்டு ஏத்தி வாய்தடுமாறி செய்ப்ப நிறை பரம்பரை நீ எங்கள் நிருவர் கோன்மகளாய் வையம் முறை செய்து மாசு தீர்ப்பார் அடியனே முகத்தும் மாசும் குறையென நிலற்றும் திங்கள் கொள்கை போல் கவிகை காப்ப அம்கையல் நோக்கி மாந்தேர் அணைத்து ஒரு தடவு ஊர்ந்து வெம்கதிர் வியாழச் சூழ்ச்சி மேம்படு சுமதி என்போன் நங்கை தன் குறிப்பு நோக்கி நான் பெரும் படையும் செல்ல செம்கையில் பிரம்பு நீட்டி சேவகம் செலுத்திச் செல்ல அகில நாள் கருவிச் சேனை ஆள்கடல் அனைத்தும் தன்போல் மலர்தலை உலகம் அன்றி பகவதி உலகி ஆகி உலகமும் பெறவும் செல்ல உவலப்பிழா வலிது ஆகிய திலகவானுதலால் மன்ன திரு இலாங்கோவரச் செல்வா கயபதி ஆகி ஆய வடபுல காவல் வேந்தர் புயவழி அடங்கப் வென்ற உலக்கை மான்புறவ மாந்தர் பயன்மதி நுதல்வேள் உண்கண் பாவையர் ஆயம் போட்டு நயமளி திரையும் கொண்டு திசையின் மேல் நாட்டம் வைத்தார் வார்கழல் வல் வளவன் தேரை வலியகால் உதைப்பம் முன்னேர் ஊர்கலன் துட்பத்துண்ட உம்பர் கோன் அணிகத்து எய்தி போர் பிள்ளையாட்டு முன்னர் புறந்தான் இலை வந்து தும்பை தார்விட ஆற்றல் சிந்தி தருக்கு அளித்து அகன்று போனால் இடையிடை கிளையிடை நுழையா பண்ணம் இடையிற இங்கு கொங்கை குளையிடை நடந்தமிழும் குலைக்கனார் உளவும் தான மலைக்கவில் நடாத்து வெள்ளை வாரண மாவும் கோவும் தலை கதிர்மணியும் தெய்வ தருக்களும் கவர்ந்து மீண்டால் இவ்வாறு மற்ற திசை காவலர் சாற்றையும் போய் அண்மை சிந்த சிறு செய்து திரையும் கை கொண்டு அவ்வாறு வெவ்வால் என மூன்று அரண் கேட்ட மேரு கைவார் சிலையான் கையிலை கிரி நோக்கிச் செல்வான சளைக்கும் புறவி தம் தேர் உடை தம் பிராட்டி களைக்கும் பலதூரியம் கைவரை தெய்வத்தின்னர் வளைக்கும் பரிமல்லர் பழங்கு ஒளி வாங்கி நேர்த்தே விளைக்கும்படே கெட்டினல் ஒளி தோர் ஓங்கு கொள்க ஓங்கல்லே வானார் கையிலே மலையாதோல் தன்னை நீத்த போனால் வந்தால் என்று அறிவீகன் புனல வந்தீரே ஆனா ஒளியால் அணைவா என்று அழைத்ததன் தேசு தேசு தான தகையால் தழியே எதேர் ஏற்பச் சென்றாள். கெட்டி பொருட்பை கிரியோடு கிரிகள் தாங்கிய மொட்டே போருதல் என வேள முழங்கி பாய பொட்டில் புறந்தார் மறந்தார் கணை போட்டு எல்லார் வட்டித்து உருவேறு என ஆர்த்து வளைந்து கொண்டார்.